திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதற்குண்டான முழு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்துட்டீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுக்கள் போன்ற நான்கு கிரகங்களும் பயிற்சியாக போகிறாங்க. குரு பகவான் பார்த்துட்டீங்கன்னா வருடம் ஒரு முறை பயிற்சி ஆவாங்க. சனி பகவான் ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகிறாரு. ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சியாக போறாங்க. இப்படி இந்த பயிற்சி இவங்கெல்லாம் மட்டும்தான் அதிக கிரகங்கள், பெரிய கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்படி இருக்கக்கூடிய கிரகங்கள் மாறும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார், யாருக்கெல்லாம் யோகத்தையும் யாருக்கெல்லாம் எச்சரிக்கையும் இருக்கணும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற பதிவுகளை நாம் இன்னைக்கு பார்க்கலாம். மேஷ ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசிக்கு சனி பகவான் மார்ச் மாசம் மாறுறாரு. ராகு கேதுக்கள் மே மாசம் மாறுறாங்க. குரு பகவானும் மே மாதம் மாறுறாரு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே கிடையாது. முதல் கிரகமாக குரு இருக்கார். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு இரண்டாம் வீட்டுல இருந்துட்டு இருந்தார். இப்போ மார்ச் வரைக்கும் இரண்டு மே மாதம் வரைக்குமே உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் தான் இருக்க போகிறார். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடந்த காலத்துல உங்களுக்கு தனம், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கையில நிம்மதி, சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், எதிர்பார்த்த திருமண வரன்கள், பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அதுல ஒரு நல்ல வெற்றிகள், அதெல்லாமே இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பார். இப்போ இந்த குரு பகவான் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் வீட்டுக்கு போக போறார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தனம், அது மட்டும் இல்லாம உங்களுடைய சகோதரனை சொல்லக்கூடிய ஒரு இடம், வெற்றி, காரிய ஜெயங்கள், இதெல்லாமே மூன்றாம் இடம் தான். அப்போ சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் வீட்டுக்கு போகும் பொழுது நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்க சகோதரர்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகளோ அல்லது உங்க சகோதரர்கள் குடும்பத்துல ஒரு நல்ல விஷயங்கள் ஏதாவது நடக்கும், வீடு, மனை, சொத்துக்கள் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது கைப்பகுதியை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ கைப்பகுதியை சொல்லக்கூடிய ஒரு இடத்துல குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனகாரகன் வரும் பொழுது இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பணம் எண்ணிக்கொண்டே இருப்பீங்க அப்படிங்கிறதுலையும் மாற்றமே இல்லை. மூணில் குரு மிகப்பெரிய வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எங்க போனாலும் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது பூர்வீக சொத்துக்கள், அப்பா மூலமாக உதவிகள் இதெல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வெளியூர் வெளிநாடு பயணங்கள், உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே இந்த குரு பகவான் மூலமாக இந்த வருடம் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது சனி பகவான். இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருந்து மிகப்பெரிய லாபத்தை கண்டிப்பாக கொடுத்திருப்பார். அதே போல அடுத்தது பாருங்க, இந்த சனி பகவான் மார்ச் மாதத்துல பனிரெண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார். பனிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய காலம் ஏழரை சனி தொடக்கம் அப்படிங்கிறது அமைப்புண்டு. இந்த ஏழரை சனியில நிறைய வகைகள் இருந்தாலும் கூட நிறைய விதிவிலக்குகளும் உண்டு. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று, ஆண் பெண் எந்த மாதிரி கொடுக்கும், குழந்தைகளுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் கொடுக்கும் அப்படிங்கிறது அவங்க வயதுக்கு தகுந்தது போல சனி பகவான் கர்மாவை கழித்து கொடுப்பார். சனி பகவான் ஒருத்தரை பிடிக்கின்றார் அப்படின்னா தன்னுடைய பூர்வ கர்மாவை கழிப்பதற்காக மட்டுமே சனி பகவான் நம்மளை பிடிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அப்போ சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது முப்பது வருடத்திற்கு ஒரு முறை ராசி கட்டத்தை மாறுறார். முதல் சுற்றாக முப்பது வயதிற்குள் வந்தால் அது முதல் சுற்று. அப்ப யாருக்கெல்லாம் முப்பது வயசுக்குள்ள மேஷராசிக்காரர்கள் இருக்கின்றீர்களோ அவர்களுக்கெல்லாம் முதல் சுற்றாக வரும் பொழுது உழைப்பையும் விடா முயற்சியும், அதே போல குடும்பத்துல கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகளும், திருமண வாழ்க்கையில தடை தாமதங்கள், எதிர்பார்த்த வரன் கிடைக்கல அப்படிங்கிற அமைப்பெல்லாம் கொடுத்தாலும் கூட நிறைய அனுபவங்களை கொடுத்து இவங்க யாரு, இவங்க என்ன செய்வாங்க, இவர்களுக்கு உண்டான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு சிற்பி போல உங்களை செதுக்கி விடுவார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதுவும் உங்களுக்கு முப்பது வயதிற்கு மேல இருந்து அறுபது வயதிற்குள் இருக்கக்கூடியவர்களுக்கு இரண்டாவது சுற்று அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரண்டாவது சுற்றில் வரக்கூடிய சனி பகவான் யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானாக வருவார். ஏன் அப்படி சொல்றோம்னா, முப்பது வயதிற்கு மேல இரண்டாவது சுற்றுல பெயர், புகழ், மதிப்பு, தொழில் ரீதியான ஒரு வளர்ச்சி, பண வரவு, வீடு, மனைகள், சொத்து சுகங்கள் இதெல்லாமே நீங்க எதிர்பார்த்ததை விட மிக பிரம்மாண்டமாக கொடுத்து விட்டு தான் போவார். தசாபுத்தி ஏதாவது சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர மற்றபடி இரண்டாவது சுற்று சனி பகவான் எப்படி இருந்தாலும் உங்களை வாழ்க்கையில் உயர்த்தி தான் பார்ப்பார் அப்படிங்கிற அமைப்புண்டு. அதே போல மூன்றாவது சுற்று அப்படின்னா அறுபதுல இருந்து தொண்ணூறு வயதிற்குள் வருவ வரக்கூடியவர்களுக்கு இது மூன்றாவது சுற்றாக நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த மூன்றாவது சுற்றில் வரக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டங்கள்ல பணத்தை கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாவது சுற்றுல யாருமே உங்களை பார்க்க மாட்டாங்க. அப்போ உங்களுடைய பணம் உங்களுக்கு நிவ கண்டிப்பாக நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மூன்றாவது சுற்றாக வரக்கூடியவர்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் பணம் வரவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது ராகு கேதுக்கள். இயற்கையாகவே ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிழல் கிரகம் அப்படின்னு சொல்றோம். எந்த வீட்டில் இருக்கின்றார்களோ அந்த வீட்டை தன்னுடைய வீடாக எடுத்துக்கொண்டு அந்த வீட்டின் அதிபதி என்ன செயல்களை செய்கின்றார்களோ அது இந்த ராகுவும் கேதுவும் செய்வாங்க. இப்ப மேஷ ராசிக்கு ராகு பகவான் பன்னெண்டுல இருந்தார். இந்த ராகு மே மாசத்துல மாறுறார். மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு வெளிநாடு பயணங்கள், தீர்த்த யாத்திரைகள், எங்க வேணாலும் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, கொஞ்சம் தூக்கம் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுத்துட்டு இருப்பார். அடுத்தது இந்த ராகு பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டுக்கு வரார். பதினொன்றாம் வீட்டுக்கு வரும் பொழுது லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் தான் பதினொன்று. நிறைவேறாத ஆசைகள், பெரிய பெரிய ஆசைகள், மூத்த சகோதரம், அதே போல இரண்டாம் தார அமைப்பும் கூட நம்ம பதினொன்றாம் இடம்னு சொல்லுவோம். இந்த இடத்துக்கு ராகு வரும் பொழுது நிச்சயமாக இது எல்லாமே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். நீங்க ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் வரணும்னு நினைக்கக்கூடிய இடத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாய் பண வரவுக்கு உண்டான வாய்ப்புகளையும், எங்க போனாலும் பணம் கேட்கிற இடத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும், அதே போல கடன், நோய் இதெல்லாமே விலக்கி ஒரு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மட்டும் உங்களுக்கு பன்னிரெண்டுக்கு வந்துடுறார். அப்ப ராகு கும்பத்தில் இருக்கும் பொழுது கும்பத்தின் அதிபதி சனி பகவான் அவர் பனிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் விரயத்தை கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ராகு பதினொன்றாம் இடத்தில் இருந்து எந்த அளவுக்கு லாபத்தை கொடுக்கின்றார்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த வீட்டு அதிபதி விரயத்துக்கு போகும் பொழுது விரயத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப வரக்கூடிய பணத்தை கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கோங்க. அல்லது வரக்கூடிய பணத்துல ஏதாவது ஒரு தான தர்மங்களோ தர்ம காரியங்களோ, பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு கோவில் கட்டுமான பணியும் சொல்லுவோம், மருத்துவ செலவு அப்படிங்கிறதும் பன்னிரெண்டாம் இடத்தை சொல்லுவோம். அதிகமாக கோவிலுக்கு செய்யறது, கோவில் கட்டுமான பணிக்கு உதவி செய்கிறது, இதெல்லாம் பண்ணும் பொழுது இந்த தேவையில்லாத விரய செலவுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக குறையும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது கேது பகவான். இந்த கேது பாருங்க ஆறாம் இடத்துல இருந்துட்டு இருக்காரு. இப்ப ஆறு இருக்கக்கூடிய காலகட்டங்களை எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். ஆனா வயிறு உபாதைகளோ நோய் தொந்தரவுகளோ இதெல்லாமே கொடுத்திருப்பார். கடனும் வரவுக்குண்டான கடனும் அதே போல நோய் நொடிகளுக்கு செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகளும் ஆறாம் இடத்தில் கேது கொடுத்துட்டு இருந்தார். இப்போ இந்த கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அஞ்சாம் வீட்டுக்கு வரப்போறார், சிம்ம வீட்டுக்கு வரப்போகிறார். அதுவும் பாருங்க, கேது அப்படிங்கிறது ஞானக்காரகன். அஞ்சாம் இடம் தான் ஞானத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். ஞானக்காரகன் ஞானத்தை சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு வரும் பொழுது பிரபஞ்சத்தினுடைய சக்தி முழுமையாக கிடைக்கும். நல்ல குரு அமைந்து வருவார்கள். உங்களுடைய ஞான பசிக்கு ஒரு விருந்தாக இந்த கேது பகவான் நிச்சயமாக செயல்படுவார். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குழந்தை, உங்களுடைய குடும்ப ஒற்றுமை, குலதெய்வம், இதெல்லாமே அஞ்சாம் இடம் தான். அப்ப யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியாம இருக்குதோ இந்த ஐந்தில் கேது வரக்கூடிய காலகட்டங்கள்ல குலதெய்வத்தை வழிபடு வழிபாடுகள் செய்யும் பொழுதோ அல்லது குலதெய்வத்தை தேடி போகும் பொழுதோ அதனுடைய தேடல்கள் அதிகமாக வச்சுக்கும் பொழுதோ உங்க குலதெய்வம் உங்களுக்கு கூட வந்து செயல்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. கொஞ்சம் குழந்தைகளுடைய படிப்புலையும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது கொஞ்சம் சின்ன சின்ன விரிசல்கள் ஏற்படலாமே தவிர பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இருப்பினும் உங்களுக்கு ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டு, கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு பாட்டு, டான்ஸு இது போல இருக்கக்கூடிய பரதநாட்டியம் இது போல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய வெற்றி வாகையை இது சூடாம போகாது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. ஏன்னா உங்களுக்கு கேது நின்ற வீட்டிற்கு மூன்றாம் இடத்தில் குரு வரக்கூடிய காலகட்டங்கள், கேதுக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு வரும் பொழுது ஞானம் மூலமாக உங்க அறிவு மூலமாக மிகப்பெரிய லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை.
பொதுவா இந்த வருடம் பார்த்துட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷ ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு நல்ல பண வரவையும் அதே போல அதற்குண்டான சின்ன சின்ன செலவுகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. சனி பகவான் மட்டும் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கும் பொழுது பெரிய பாதிப்புகளும் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நம்ம எடுத்துக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.